வணக்கம். இன்னைக்கு நான் பார்க்க போகிற விஷயம் பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு. எல்லாருக்கும் ஒரு முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டுன்னு சொல்கிறது. அந்த ரேஷன் கார்டில் பெயர் சேர்த்தல் எப்படி, நீக்குவது சம்மந்தமான ஒரு பிரச்சனைகள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ கலந்தாய்வு போகிறோம். இதில் பெயர் சேர்க்கிறதுக்கு என்னென்ன தேவைன்னா, ஒரு குழந்தை பிறந்திருக்கும். அந்த குழந்தை பிறந்த உடனே பார்த்தீங்கன்னா பேர் சேர்க்க முடியுமா? கண்டிப்பாக சேர்க்க முடியும். எப்படி சேர்க்க முடியும்? முதல்ல நீங்கள் வந்துட்டு அவங்களுடைய பெர்த் சர்டிஃபிகேட்டை வச்சுக்கிட்டு இ சேவை சென்டர்லேயோ இல்லை நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ கொண்டு போயிட்டு அந்த பெர்த் சர்டிஃபிகேட் கொடுத்தீங்கன்னா அதை வச்சு நீங்கள் வந்து ஆதார் கார்டு எடுத்துடலாம். அந்த ஆதார் கார்டு எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஎன்பிடிஎஸ், இப்போ டிஎன்பிடிஎஸ் சொல்கிறது உணவு சம்மந்தப்பட்ட பொருட்களுக்கான ஒரு வை வ- உருவாக்கப்பட்டது தான் பார்த்தீங்கன்னா டிஎன்பிடிஎஸ். அது பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு வர்றது. நீங்கள் டபிள்யூ டபிள்யூ டி டாட் காமில் போய் போயிட்டீங்கன்னா டிஎன்பிடிஎஸ் சொல் டாட் காம் உள்ள போனீங்கன்னா ஓப்பன் ஆகும். அது ஓப்பன் ஆனால் பயனாளர் நுழைவு இருக்கும் வலது பக்கம். இடது பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னா அந்த இடத்துல குடும்ப பெயர் நீக்கல், குடும்ப பெயர் சேர்த்தல் சம்மந்தமான அனைத்து லிஸ்ட்டும் வந்துருக்கும். அதில் குடும்பத்தினுடைய உறுப்பினருடைய பெயர் சேர்த்ததற்காக வந்துட்டு அதை கிளிக் பண்ணீங்கன்னா உள்ளே போன பிறகு நீங்கள் உங்களுடைய ரேஷன் கார்டோட இணைத்த ஃபோன் நம்பருக்கு ஒரு ஓடிபி கொடுக்க வேண்டியது வரும். ஓடிபி போனோடனே கப்சா போட்டு ஓடிபி போட்ட உடனே உள்ளே போயிடும். அதில் உள்ள போனோடனே ஆதார் கார்டு வந்து ஸ்கேன் பண்ணிடணும். அது ஜேபக்காக இருக்கலாம், பிடிஎஃபாக இருக்கலாம், அது உங்கள் இஷ்டம். அது பண்ணியாச்சுன்னா அதில் காலங்கள் ரெண்டு காலங்கள் குறிப்பிட்டிருக்கும். பெயர், வயது, என்ன ஒரு அவங்களுடைய குடும்பத்தின் நிலை அப்படின்னு மகனாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம், ப்ளஸ் அப்பா தங்கை அது ஒரு உறவு முறை இருக்கும். அதெல்லாம் போட்டிங்கன்னா இணைந்த பிறகு பேர் இணைச்சிடலாம். இவ்வளோ தான் ஈஸியான முறையில் வந்து பேர் சேர்த்தல் அமையும். நன்றி.